சங்கிகளை சம்பவம் செய்த மதுரை மக்கள். திருப்பரங்குன்ற விவகாரம் குறித்து உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் தெரிவித்திருப்பது என்ன, லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படிங்கிறது குறித்தும், சங்கிகளிடம் நறுக்கு கேள்வி கேட்ட thirumurugangandhi அது குறித்தும் கொஞ்சம் விவரமாக பேசலான் இருக்கோம். அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். முதல்ல இன்னைக்கு டிசம்பர் 6ஆம் தேதி அண்ணல் அம்பேத்கரோட நினைவு நாள். அண்ணல் அம்பேத்கரோட நினைவு நாளான இன்னைக்கு சாதியை அழித்தொழிப்போம் அப்படிங்கிற அந்த உறுதிமொழியோட இந்த பதிவை நாம் தொடங்கலான்னு நினைக்கிறோம். சாதியெல்லாம் அழிக்க முடியுமா அப்படின்னு பல பேர் கேள்வி எழுப்பலாம். அழிக்கணும் அப்படிங்கிறது தான் இலக்கு. என்னைக்கு, எப்போ, எத்தனை நாள் ஆகும், முடியுமா முடியாதாங்கிறதெல்லாம் இங்கே கேள்வி இல்லை. இப்போ நம்ம பதிவை தொடரலாம். இதே அண்ணல் அம்பேத்கரோட அரசமைப்பு சட்டத்தின்படியே இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தை லைட்டாக அணுகிட்டு அடுத்து போகலான்னு நினைக்கிறேன். அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுது, அதனோட முகப்புரையே என்ன சொல்லுது அப்படின்னா, செக்யூலரிசம் சொல்லுது, மதச்சார்பின்மையை சொல்லுது. கூடுதலாக தமிழ்நாட்டில் மத நல்லிணக்கத்துக்கு பேர் போனதாக இருக்குது தமிழ்நாடு. அதுவும் மதுரை வந்து சங்கம் வளர்த்த தமிழ் மண். அந்த தமிழ் மண்ணில் திருப்பரங்குன்றத்தில் தமிழ் கடவுள்னு அறியப்படுற முருகன் மலையில் சங்கிகள் வந்து தன்னோட வேலையை காட்டலான்னு நினைக்கிறாங்க. அது ஒரு நாளும் எடுபடாது. அரசமைப்பு படியும் தமிழர்களோட குணநலன் படியும் பண்பாட்டின் படியும் சங்கிகளோட திட்டம் வந்து தமிழ்நாட்டில் ஒரு நாளும் எடுபடாது. இப்போ நம்ம விவரத்துக்கு வருவோம். உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றமும் இந்த மேல்முறையீட்டு மனுக்கள் குறித்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்கு எதிராக மேல்முறையீடு செய்த மாவட்ட கலெக்டர், மதுரை மாவட்ட கலெக்டர், ஆணையர் இவங்களோட மேல்முறையீட்டு மனுக்களை வந்து விசாரிக்க 12ஆம் தேதியை முடிவு பண்ணியிருக்கு. வழக்கு 12ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க, அதாவது அடுத்த வெள்ளிக்கிழமை. அதற்கிடையில் வேறு ஏதாவது மனுக்கள் சேர்த்தாலும் அதையும் சேர்த்தே நாங்கள் விசாரித்து ஒரே தீர்ப்பாக வழங்கிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு, ஜெயச்சந்திரன் மற்றும் ராமச்சந்திரன் இவங்க இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து அந்த வழக்கை 12ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. இதற்கிடையில் தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு வந்து செஞ்சுருக்காங்க. அந்த உச்சநீதிமன்ற மேல்முறையீடும் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, தமிழ்நாடு அரசு வந்து முறையானபடி மனுவை மேல்முறையீடை தாக்கல் செஞ்சிருந்தா 2 நாட்களில் நாங்கள் கண்டிப்பாக வழக்கை விசாரணை எடுத்துக்குவோம், அவசர வழக்காக ஒன்றும் விசாரிக்க இது தேவையில்லை அப்படின்னு கருதுறதா உச்சநீதிமன்றம் தெரிவிச்சிருக்கு. உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு இருக்கிறதுனாலையும் உயர்நீதிமன்றம் வந்து இந்த வழக்கை, அதாவது மேல்முறையீட்டு மனுவை தீர்ப்பை ஒத்தி வச்சிருக்குன்னே சொல்லலாம். உச்சநீதிமன்றமே இதை பெருசாக அவசர வழக்காக எடுத்துக்க தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு தான் அணுகுது. ஆனால் உயர்நீதிமன்ற நீதிபதி GR Swaminathan அவர்கள் வந்து 3ஆம் தேதி 6 மணிக்கு அவசர அவசரமாக CISF வீரர்களை சங்கிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க சொல்லி ஆணை பிறப்பிக்கிறாரு. இதை நாம் என்னவா புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத மக்களே முடிவு பண்ணிக்கோங்க. இதற்கிடையில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலிருந்தும் இன்னொரு அறிவிப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பு குறித்து, திருப்பரங்குன்றம் தீர்ப்பு குறித்து சமூக வலைதளங்களில் எந்த விவாதமும் நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பும் வெளியிட்டிருக்காங்க, கருத்து சொல்லியிருக்காங்க. இது எவ்வளோ கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, நீதிமன்ற அவமதிப்பு, நீதிமன்ற தீர்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட அந்த தீர்ப்பு சரியானதா இல்லையா அப்படிங்கிறத மக்கள் விவாதிக்க வேண்டிய தேவை இருக்குது. மக்களுக்கான ஊடகங்கள் விவாதத்தை எழுப்ப வேண்டிய தேவை இருக்குது. சரி எது தவறு எது இயக்கங்கள் விவாதிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. பேசவே கூடாது அப்படிங்கிறது சரியாக இருக்குமா அப்படிங்கிற கேள்வியும் நம்ம இங்கே எழுப்ப வேண்டிய தேவை இருக்குது. இதற்கடுத்து இன்றைக்கி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அம்பேத்கர் அவர்களோட நினைவு நாளான இன்னைக்கு இவரோட நினைவு நாளில் இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்தையும் அண்ணல் அம்பேத்கர் இயற்றிய அரசமைப்பு சட்டத்தை வச்சே ஒரு பார்வை பார்த்துடலாம்னு நினைக்கிறேன். அரசமைப்பு சட்டத்தோட முகப்புரையில் மதச்சார்பின்மை, செக்யூலரிசம் மிக முக்கியமாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த செக்யூலரிசத்துக்கு ஆபத்து ஏற்படுத்துகிற வகையில் தான் hindutuva அமைப்புகள் வந்து சங் பரிவார அல்லது சங் பரிவார் பயங்கரவாத கும்பல் வந்து திட்டமிட்டு திருப்பரங்குன்றத்தை கலவர பூமியாக மாற்ற முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. எப்போதும் மத நல்லிணக்க பூமியான தமிழ்நாட்டில் சங்கிகளின் வெறியாட்டம் வந்து ஒருபோதும் எடுபடாது. அதை நிரூபிக்கிற விதமாக தான் மதுரை மக்கள் வந்து சம்பவமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த 3ஆம் தேதி காவல்துறை எடுத்த நடவடிக்கைக்கு மதுரை மக்கள் அளித்த வரவேற்பும் கைத்தட்டி ஆரவாரம் பண்ணி சங்கிகளை கைது பண்ணி தூக்கிட்டு போய் உள்ளே வச்சு குத்துங்க சார் அப்படிங்கிற மாதிரி கைத்தட்டி ஆரவாரம் பண்ணி வந்து மதுரை மக்கள் அந்த காவல்துறையோட நடவடிக்கையை வரவேற்றாங்க. அதை தொடர்ந்து நேற்று 5ஆம் தேதி கடையெடுப்புக்கு இந்த hindutuva பயங்கரவாத கும்பல் வந்து மதுரை மக்கள், அந்த திருப்பரங்குன்ற பகுதி மக்கள் வந்து கடையெடுப்பு செய்து அந்த சங்கிகளோட போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. கையெடுத்து கும்பிட்டெல்லாம் வருத்தப்பட்டு காலில் விழுந்து கெஞ்சாத குறையாக கேட்குறாங்க. அங்கே திருப்பரங்குன்ற பகுதி மக்கள், வணிகர்கள் வந்து கிஞ்சித்தும் வந்து hindutuva சங்கி கும்பலோட கோரிக்கையை சட்டையர் பண்ணாமல் அனைத்து கடைகளும் திறந்தே இருந்துச்சு. அவங்களும் அங்கே வாழ்கிற அனைத்து பகுதி மக்களும் மத நல்லிணக்கத்துக்கு சான்றாக தான் இருக்காங்க. இந்து முஸ்லீம் நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கோம் அப்படிங்கிறாங்க. வழக்கம் போல் என்ன நடைபெறுமோ அதை நடைபெறணும், தர்காவின் மீது எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதான் அங்கே திருப்பரங்குன்ற மக்கள், மதுரை மக்களோட நிலைப்பாடாக இருக்குது. ஆனால் சங்கிகள் தான் அங்கே துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இவங்க கடையடைப்புக்கும் அங்கே மக்கள் ஒத்துழைப்பு தரல, சங்கிகள் மீதான நடவடிக்கைக்கும் கைத்தட்டி மக்கள் வரவேற்பு கொடுத்தாங்க.
திருப்பரங்குன்றத்தில் கடைகள் வழக்கம் போல் திறந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். முருகன் கோவிலுக்கு வெளியே உள்ள கடைகள் அனைத்தும் வழக்கம் போல் திறந்திருக்கின்றன. மக்கள் நடமாட்டமும் வழக்கம் போல் இருக்கிறது. hindutuva அமைப்பினர் கடையடைப்புக்கு அழைப்பு விடுத்திருந்த நிலையில் கடைகள் வழக்கம் போல் திறந்திருக்கின்றன.
அதை விட கூடுதலாக என்ன அப்படின்னா, அந்த பெட்டிஷனர் மனுதாரரான ராமர் ரவிக்குமாருங்கிற சங்கி பையன் இருக்காப்புல இல்லையா, அந்த சங்கி பையன் வந்து ஆனா ஊனா கற்பூரத்தை கொளுத்தி துண்டை இடுப்பில் கட்டிக்கிட்டு தரையில் உருண்டு புரண்டு எதையாவது ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்படி 3ஆம் தேதியும் ட்ராமா பண்ணால், நேற்று 5ஆம் தேதியும் அப்படி ஒரு ட்ராமாவை பண்ணியிருந்தான். அப்போது கற்பூரத்தை கொளுத்தி காலில் விழுந்து ஐயா முருகா ஜெய் பாரத் மாதாக்கி அப்படின்லாம் அவன் வசனம் பேசிக்கிட்டு இருப்ப, டேய் இதைத்தான் நைட்டு ஃபுல்லாக வெட்டிக்கிட்டு இருந்தே அப்படிங்கிற மாதிரி தள்ளுங்கடா அப்படின்னு அந்த சங்கிப்பயலோட அந்த ட்ராமாவை ஒரு விஷயமாகவே கருதாத அந்த அந்த பகுதி மக்கள் வந்து அவனுக்கு பாட்டுக்கு ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. அதை கண்டுக்காமல் மக்கள் ச்சே ஓரம் போ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அங்கே கேமரா எடுக்கிற நபர்கள்லாம் வந்து ஏமா ஏமா பர்ஃபார்மன்ஸ் பண்ண விடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள்கிட்ட கெஞ்சுற பதிவுகள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
இப்படி மக்கள் ரொம்ப தெளிவாக மத நல்லிணக்கத்தோட அந்த மதச்சார்பின்மையை பின்பற்றுகிற இந்த தமிழ்நாட்டுக்கே உரிய பண்போட அந்த பண்பு மாறாமல் நடந்துக்கிட்டு இருக்காங்க. சங்கி கும்பலோட வில்லத்தனங்களும் அந்த குடுமியாற்ற வேலைகளும் இங்கே ஒரு நாளும் எடுபடாது அப்படிங்கிறத மீண்டும் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இறுதியாக தோழர் thirumurugangandhi, May 17 இயக்க ஒருங்கிணைப்பாளர் தோழர் thirumurugangandhi வந்து சத்தியம் தொலைக்காட்சி விவாதத்தில் பங்கெடுக்கிறாரு. அந்த விவாதத்தில் சங்கிகளும் பங்கேற்கிறாங்க. சங்கிகளுக்கு மூக்கு உடைக்கிற மாதிரியும் தமிழ்நாடு மக்களுக்கு மேலும் ஒரு தெளிவை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு அழகான ஒரு விஷயத்தை அவர் விவாதமாக ஆக்கியிருந்தார். திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றினார்களா இல்லையா? தீபம் ஏற்றினார்கள். அப்போது அதை மறுக்கிறாங்க, வேற இடத்துல தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறாங்கன்னா இப்போ உச்சி பிள்ளையார் கோயிலில் தீபம் ஏற்றினதை சங்கிகள் மறுக்கிறாங்களா? அப்போ அங்கே உச்சி பிள்ளையார் கோயிலில் ஏற்ற வேணாமா தீபம்? தீபம் ஏற்றிட்டாங்கன்னா ஏற்றிட்டாங்க. எங்கே ஏற்றிருக்காங்க அப்படின்னா உச்சி பிள்ளையார் கோயிலில் ஏற்றிருக்காங்க. அப்போது பாஜக சங் பரிவார கும்பல் உச்சி பிள்ளையார் கோயிலில் திருப்பரங்குன்ற மலையில் உச்சி பிள்ளையார் கோயிலில் தீபம் ஏற்றினதை தவறு அப்படின்னு சொல்லுதா? அப்போது முருகனுக்கு அண்ணன் பிள்ளையார் இல்லை அப்படிங்கிற சொல்ல வருதா? அப்போ பிள்ளையார் கோயிலுக்கு தீபம் ஏற்றினா முருகனுக்கு தீட்டாயிடும்னு சொல்ல வருதா அப்படிங்கிற கேள்வி, அடுக்கடுக்கான கேள்வியை ரொம்ப நியாயமான தர்க்க ரீதியான கேள்வியை முன் வச்சிருக்காரு. இதோட கூட சேர்ந்து நாம் இன்னொரு கேள்வியை முன் வைக்கலாம்னு நினைக்கிறோம். தமிழ் கடவுள் முருகன், தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ் அர்ச்சனை கேட்டுக்கிட்டு இருக்கோம் ஆண்டாண்டு காலமா. இன்ப தமிழ்ல செந்தமிழ்ல பாடி முருகனை வணங்கணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கோம். ஆனா தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ்ல அர்ச்சனை குறித்து வாய் திறக்காத இந்த hindutuva சங்கி கும்பல், hindutuva பயங்கரவாத கும்பல் ஏற்கனவே தீபம் ஏற்றப்படலைனாலும் பரவாயில்ல, அப்படி ஒரு வழக்கம் இல்லை அதனால தீபம் ஏற்றணும் அப்படின்னு கேட்டாலும் பரவாயில்ல, ஏற்கனவே தீபம் ஏற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு இடத்துல இல்லை இல்லை பிள்ளையார் கோயிலில் தீபம் ஏற்றினா எங்களுக்கு கபகபன்னு பத்தி எரியாது, கரெக்டாக மசூதிக்கு பக்கத்தில் இல்லை தர்காக்கு பக்கத்தில் தீபம் ஏற்றினா தான் கப்புன்னு பிடிச்சிக்கிட்டு எரியும் அப்படின்னு சங்கி கும்பல் வரான்னா அவன் யாருக்கானவன் பாருங்க. நாம் தமிழர்கள் தமிழ்நாட்டில் தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழில் பாடி அர்ச்சனை பண்ணி தமிழ் முருகனை வணங்கணும்னு நம்ம கேட்டால் அதுக்கு துணை புரியாதவன் இங்கே தர்கா பிரச்சனையை கையில் எடுத்துட்டு வந்து மதக்கலவரம் ஏற்படுத்துறதுக்கு மட்டும் நாமெல்லாம் இந்துக்கள், இந்துக்களே ஒன்று கூடுங்கள் அப்படிங்கிறானா இவன் நோக்கம் என்ன? இந்த ராமரவிக்குமாரை தூண்டிவிட்ட கும்பல்லாம் பின்னாடி இருந்துக்கிட்டு இந்த ராமரவிக்குமார் முன்னாடி வந்து சல்யூட் அடிச்சுக்கிட்டு என்னை கூட்டு போலன்னா நான் ஒரு இந்துவா இருந்தே எங்கள் பிரயோஜனம் இல்லைங்கிறான். நீ இந்துவா இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? நீ தமிழில் அர்ச்சனை பண்ணுறதுக்கு குரல் கொடுத்தியா? நீ என்ன எவனா வேணா இருந்துட்டு போ. இது வரைக்கும் தமிழர்கள் தமிழில் அர்ச்சனை பண்ணி தமிழ் கடவுளை வணங்கணுன்றதுக்கு இந்த இந்து முன்னணியோ சங் பரிவார கும்பலோ பாஜகவோ எந்த கிளை அமைப்புகளாவது இதுவரைக்கும் குரல் கொடுத்திருக்கியா? அப்படி இருக்கும்போது கார்த்திகை தீபத்தை எங்க ஏத்துனா உங்களுக்கு என்ன? நாங்களே தமிழ் கடவுள் முருகன் இருக்கிற இடத்திலே பிள்ளையார் இருந்தாலும் ஏத்துக்கிட்டு இருக்கோம், தர்கா இருந்தாலும் ஏத்துக்கிட்டு இருக்கோம். உங்க வடநாட்டு கும்பலுக்கு என்ன? வடநாட்டு பயங்கரவாத கும்பலுக்கு என்ன வந்துச்சு? அப்போ இந்து இந்துன்னு எங்களை நீங்க இப்ப கலவரம் பண்ண அழைக்கிற இதே கும்பல் வந்து அனைத்து இந்துக்களும் அர்ச்சகராகணும் அப்படிங்கும்போது அப்போ வரமாட்டியே ஏன்? தலித் மக்களை கோயிலுக்குள்ள விட மாட்டேன், அதே சாமி கும்பிட தான் கூப்பிடுறோம். நாமெல்லாம் இந்து வா வாங்குறியோ அதே போல தான் நாங்களும் சாமி கும்பிட கூப்பிடுறோம் உன்னை. எங்களை கோவிலுக்குள்ள விட மாட்டேங்கிறான், தலித் மக்களை கோயிலுக்குள்ள விட மாட்டேங்கிறான் அப்படின்னும் போது அப்ப எல்லாம் தலைமறைவாயிரு. எப்படி பயங்கரவாதி எப்படி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு போய் தலைமறைவாயிடுறானோ அப்படி hindutuva பயங்கரவாத கும்பல் நீங்க எல்லாமே கலவரம்னும் போது எல்லாம் ஆக்டிவேட் ஆயிடுறீங்க. கலவரம் முடிஞ்சதுன்னே மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை, உரிமை சார்ந்த பிரச்சனைனா நீங்க எல்லாம் போய் பதுங்கிடுறீங்களே, பதுங்கு குழியில பதுங்குற மாதிரி. என்ன இது, என்ன கதை இது? அப்போ நாம் எல்லாம் இந்துக்கள் அப்படிங்கிறது உண்மையா இருந்தா தமிழ்ல அர்ச்சனை பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கைக்கும் நீங்க முன் வரணும். நாம் எல்லாம் இந்துக்கள் அப்படிங்கிறது உண்மையா இருந்தா அனைத்து இந்துக்களும் அர்ச்சகராகணும் அப்படிங்கிற கோரிக்கைக்கும் நீங்க வந்து முன்னாடி நின்று இதே போல வழக்கு தொடுத்து உடனடியாக ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் தீர்ப்பை வாங்கிட்டு வந்து சிஐஎஸ்எஃப் படை வீரர்களோட அனைத்து சாதி அர்ச்சகர்கள், அனைத்து இந்த அர்ச்சகர்களுக்கும் யாராவது அனுமதிக்க மாட்டுறாங்க அப்படின்னா அவங்கள தூக்கிட்டு போய் உள்ளே வச்சு மிதி மிதின்னு மிதிக்கணும் அப்படிங்கிறதுக்கும் நீங்கள் முன் வரணும். இதே நாமெல்லாம் இந்துக்கள் அப்படிங்கிறது உண்மையாக இருந்தால் இங்கே எங்கேயாவது சாதிய பாகுபாடு பார்த்து நீ தலித்து, நீ அந்த சாதி இந்த சாதின்னு கோயிலுக்குள்ளே விடமாட்டான்னா அங்கேயும் சிஎஸ்எஃப் வீரர்களை கூட்டு வந்து லத்தியிலே வெளு வெளுன்னு வெளுத்து, எவன் வெளுத்து அவன் நூல் போட்டுக்கிட்டு இருக்கிறவன் மறுத்தாலும் சரி, நூல் போடாதவன் மறுத்தாலும் சரி, எல்லாம் இந்துக்கள்ரா வெண்ண சாமி கும்பிட வரான், நம்ம எல்லாம் இந்துக்கள், நாமளே இந்துக்களை காப்பாற்ற அரும்பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ சாமி கும்பிட உள்ள வரவனை போய் நீ உள்ள விட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்எஃப் வீரர்களை வச்சு வெளு வெளுன்னு வெளுத்து தூக்கிட்டு போய் உள்ளே போட மாட்டியா?
அப்போ மொழியை காக்க என் மொழியில் நான் கடவுளை வணங்கணும்னு கூப்பிடும் போதும் வரமாட்டேன், நான் அர்ச்சகராகி வணங்கணும் கருவறைக்குள்ளே போகணுன்னும் போதும் நீ வரமாட்ட, என்னை கோயிலுக்குள்ளே விடமாட்டேங்கிறான்னு கூப்பிடும் போதும் நீ வரமாட்ட. அதே நாங்கள் மத நல்லிணக்கத்தோட எல்லா கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் பரவாயில்ல, எல்லா கடவுளையும் ஏற்றுக்கிறோம், அவன் இறை நம்பிக்கையை ஏற்றுக்கிறோம்னு சொல்லிட்டு உச்சி பிள்ளையார் கோயிலில் தீபம் ஏற்றுறோம், முருகன் கோயிலில் வழிபாடு நடத்துகிறோம், அங்கே வந்தேரிகள் சமஸ்கிருதத்தில் மந்திரம் சொன்னாலும் ஏற்றுக்கிறோம், பக்கத்துலேயே தர்கா இருந்தாலும் அதையும் வழிபட்டு வரோம், இதில் உனக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிற கேள்வியும் நம்ம முன் வைக்கிறோம். hindutuva பயங்கரவாதிகள் கிட்ட தோழர் திருமுருகன் கேட்ட மாதிரி நம்மோட கேள்விகளோட சேர்த்து நீ தர்கா பக்கத்தில் தீபம் ஏற்றணும் அப்படின்னா பிள்ளையாருக்கு ஏற்றுறத சரிங்கிறியா தவறுங்கிறியா, பிள்ளையாருக்கு ஏற்றுனா முருகனுக்கு தீட்டாயிடுங்கிறத ஏற்றுக்கிறியா அப்படிங்கிற பதில் சொல்லிட்டு, மற்ற போராட்டங்களுக்கெல்லாம் நீங்கள் எங்களோட சேர்ந்து நிற்கிறீங்களாங்கிறதுக்கு பதில் சொல்லிட்டு, அப்புறம் இந்துக்களே வாருங்கள், சந்துக்களே வாருங்கள், பொந்துக்களே வாருங்கள்னு கூப்பிடுங்கடான்றதை தான் நாம் மறுபடியும் மறுபடியும் வலியுறுத்தி கேட்குறோம். இதுதான் இப்போதைய வரைக்கும் திருப்பரங்குன்ற விவகாரத்தோட நீதிமன்ற நிலையாக இருக்குது. நம்மளோட கேள்விகளாகவும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த விவகாரத்தை சாதாரணமாக நம்ம கடந்து போயிட முடியாது. அதனால தான் மீண்டும் மீண்டும் பேசுகிறோம், மறுபடியும் அழுத்தி வலியுறுத்தி சொல்கிறோம். நம்மளோட உரிமை சார்ந்து இந்துக்களே வாருங்கள்னு வராமல் மற்ற நேரங்களில் இந்துக்களே வாருங்கள் இந்துக்களே வாருங்கள்னு இந்துங்கிற அந்த பிம்பத்து பின்னாடி ஒளிஞ்சிட்டு வரான் அப்படின்னாலே அவன் தமிழின விரோதி, தமிழர்களுக்கு எதிரானவன், தமிழர்களோட நலனுக்கும் வளர்ச்சிக்கும் எதிரானவன், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் எதிரானவன் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. இந்து அடையாளத்தோட வர அத்தனை பேரும் தமிழர்களுக்கு எதிரி, தமிழின விரோதி அப்படிங்கிறத உறுதிபட நீங்கள் புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டின் மதச்சார்பின்மை காக்க, மத நல்லிணக்கம் காக்க, சங்கிகளை எதிர்கொள்ள ArasiyalVengayam தொடர்ந்து களம் காணும். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.